Hello viewers, chinna Marumagal new promo. Tamil Selvi கிட்ட எப்படி ஆச்சு நம்ம இங்கேருந்து அண்ணனை காப்பாற்றணுன்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ நீயா அப்படின்ற மாதிரி தான் ஷாக் ஆகுறாங்க. நீங்களும் உங்கள் பையனும் பேசிட்டு இருந்தது நான் கேட்டேன். என்ன பிரச்சனை தமிழ் செல்வி, எப்படி ஆச்சு நம்ம அண்ணனை காப்பாற்றி ஆகணும், இங்கேருந்து காப்பாற்றினா மட்டும்தான் அவங்க உயிர் பொழைப்பாங்க, இல்லைன்னா கண்டிப்பாக வந்து அவங்க இறந்து போயிடுவாங்க. ஏன்னா போஸ் வந்து கண்டிப்பாக கொலை பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு வெறித்தனமாக சுற்றிட்டு இருக்கான். என்ன சொல்கிறீங்க அத்தைன்றாங்க. ஆமாம் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கான்றாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சரி நம்ம வேற ஒரு இடத்துல ஷிஃப்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வேற ஒரு ரூமில் வந்து அதை சேஞ்ச் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அவங்கள சேஞ்ச் பண்ணிட்டு லாக் பண்ணுவாங்க. மறுபடியும் போஸ் வந்து கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா ஓப்பன் பண்ணுமான்றாங்க. டி போஸ் வேண்டாம்டா, தயவு செஞ்சு விட்டுடுறா, நம்ம இப்போ மூணு வேளை சாப்பிட்றோன்னா அதுக்கு காரணமே அவங்க தான்டா, இப்போ என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்காம்மா, கதவை தரேன்னு சொன்னேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நான் இன்னும் பண்ண மாட்டேன்றாங்க. ஈஸ்வரி போஸோட பேச்சு கேட்டு டோர் ஓப்பன் பண்ண வருவாங்க. தமிழ் செல்வி வேண்டாத்த சொல்கிறத கேளுங்கன்றாங்க. ஆனால் யார் பேச்சு கேட்காம தான் பையன் மேலே நம்பி அவங்க வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தா அவங்களுடைய அம்மாவை தள்ளி விட்டுட்டு ராஜாங்கத்தையுமே குத்த போகிறாங்க. தமிழ் செல்வி குறுக்கால வந்துடுறாங்க. என்ன நடந்துச்சு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.